எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்வி இருக்குது. நான் என்னால் ஆன முயற்சி பூரா பண்ணுறேன், எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியுமோ அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், இவ்வளோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிக்கானதோ நான் எடுக்கிற ரிஸ்க்குக்கானதோ எந்த பலனையும் நான் அனுபவிக்கலை. இன்னும் வந்து நான் கேள்விக்குறியாக தான் நிற்கிறேன். இன்னும் வந்து இன்னொருத்தருக்கு கீழே கைகட்டி எதிர்பார்த்து தான், வாய்ப்பை எதிர்பார்த்து தான், சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நிற்கிறேன். ஒருவேளை நான் முயற்சி பண்ணுறதுல ஏதாவது குறை இருக்கா, ஏதாவது தப்பாக நான் பண்ணுறேன்னா, இல்லை அதாவது சோம்பேறி, எல்லோரும் வெளியில் அவன் சோம்பேறிப்பா ஆகாதவன்பா வேலையத்தவன்பா அப்படிங்கிற மாதிரி என்னை சொல்கிற அளவுக்கு தான் நான் இருக்கேன். ஆனால் என்னால் ஆன முயற்சி நான் எல்லாம் பண்ணுறேன். இதுக்கு என்ன தான் காரணம், நான் எந்த வகையில் தான் இதுக்கு மேலே முயற்சி பண்ணுறது அப்படின்னு கேள்வி யாருக்குள்ளே இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவு. சரிங்களா? பொதுவாக முயற்சி செஞ்சு வெற்றி பெறுறவங்க ஒரு சாரார். அவங்களுக்குள்ள எல்லா திறனும் இருக்கும். அதற்கான சந்தர்ப்பத்துக்கு காத்துக்கிட்டு அதே சமயம் அவங்களுக்குள்ள முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது அதுக்கான முயற்சியை ஸ்மார்ட்டாக செய்வாங்க. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ஸ்மார்ட்டாக, அதாவது 100 வேலை செய்கிறதுக்கு 10 வேலை செஞ்சால் போதும், 10 வேலைக்கு ஒரு வேலை செஞ்சால் போதும். அதாவது இவங்களை பிடிச்சி இவங்களை பிடிச்சி இவங்களை பிடிச்சி போகிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அவங்களே பிடிக்கலாங்கிறது ஒரு சாரார். விஷயம் தெரிஞ்சு விஷயம் யாருக்கிட்ட இருக்கோ, பவர் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள போய் அணுகிறது, அவங்கக்கிட்ட முயற்சி பண்ணுறது. இன்னும் கீழ்நிலையிலேருந்து முயற்சி பண்ணிக்கிட்டு போகிறவங்க இருப்பாங்க. இவரை பார்த்தா அவரை பார்க்கலாம், அப்படி இப்படி. அதுதான் ரெண்டு வகை இருக்குது. இந்த தீராத முயற்சி பண்ணுறவங்க ஸ்டார்டிங்லேருந்து போவாங்க. இந்த உள்ளுக்குள்ளேயே ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்கல்ல, முயற்சி பண்ணுறாங்கல்ல, அவங்க யாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக யாரை பார்க்கணுமோ யார்கிட்ட பேசணுமோ அவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட பேசுவாங்க. இப்படி ரெண்டு சாரார் இருக்காங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுறவங்க. இவங்களும் வெற்றி பெறுறாங்க, அவங்களும் வெற்றி பெறுறாங்க. ஆனால் முயற்சி மெய் வருத்த கூலி தரும்னு ஒரு வாக்கியமே இருக்குது, வள்ளுவர் ஐயா சொன்ன மாதிரி. நான் அந்த குறளை முழுசாக சொல்லலை, இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கிறதுனால சொல்கிறேன், தவறாக என்ன வேண்டாம். இந்த முயற்சி நான் பண்ண கிடைக்கலன்னு சொல்கிறவங்க ஒருத்தர், ஒரு சாரார். நான் முயற்சி எதுவுமே பண்ணுறதில்லப்பா, அது பாட்டுக்கு தானாக எனக்கு எல்லாமே வருது, எனக்கு நேரம் இல்லை, அது இல்லை இது இல்லை, எனக்கு போதுங்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் ஒரு சாரார் இருக்க தான் செய்கிறாங்க. இதில் ஏன் இந்த இருவேறு மாற்ற நிலைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாவதாக ஸ்மார்ட்டாக ஒருத்தர் போய் அணுகுறாங்கன்னு சொன்னோம்ல, யாரை பிடிக்கணுமோ அவங்கள பிடிக்கிறாங்கன்னு. அவங்க எந்த மாதத்தில் பிறந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சித்திரை மாதம் பிறந்திருப்பாங்க, இல்லை ஆவணி மாதம் பிறந்திருப்பாங்க, தமிழ் மாதம். ஒன்று சித்திரை முதல் நாள்லேருந்து சித்திரை நிறைவு நாள், ஒரு மாதம் 30 வரும், 31 வரும். ஆக மொத்தம் சித்திரை முழுவதும் அந்த மாதம் முழுக்க இருக்க ஒரு நாளில் பிறந்தவர்கள் ஸ்மார்ட் ஒர்க்கு செய்வாங்க. அப்போ அந்த மாதத்தில் பிறந்தவங்க மட்டும்தானா, வேறு யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கடுத்து ஆவணி மாதம் பிறந்தவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிகராக இவங்களும் ஸ்மார்ட் ஒர்க்கு பண்ணுவாங்க. இவங்களுக்கு தானாக எல்லாம் வந்து அமையும். இந்த சித்திரையிலையும் ஆவணியிலையும் பிறந்தவங்களுக்கு தானாக வந்து அமையும். இவங்க முயற்சி செஞ்சாலும் செய்யலைனாலும் அது அதுக்கான வாய்ப்பு வரும், அதை இவங்க பயன்படுத்திக்குவாங்க. இவங்க சோம்பேறிகள் கிடையாது. அதுக்காக சும்மா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க வந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. இவங்க ஆழமாக ஒரு விஷயத்தை வந்து டீல் பண்ணுவாங்க, அணுகுவாங்க. அதே ஆழமாக இவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையாக படிப்படியாக போய் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைப்பா அவங்க பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த முயற்சி இழுத்துக்கிட்டு தான் போகும். நீங்கள் உங்களோட ஃபோக்கஸ் எதில் இருக்கணும்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற துறை அது பற்றின விஷய ஞானத்தெல்லாம் நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு அதில் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட தேடி நான் இதை கற்றுக்கிட்டேன், எனக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, எனக்கு இந்த வாய்ப்பு இருக்குது, நான் இந்த படிப்பை படிச்சிருக்கேன், வேலை கொடுங்க, இப்படியெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நடக்காது. நீங்கள் தடுமாறிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்து நேசித்து தேர்ந்தெடுத்த துறையில் விஷயத்தை மட்டும் கற்றுக்குங்க. உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். அதுக்காக உக்காந்துக்கிட்டு இருக்க நான் சொல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்ல, உக்காந்துக்கிட்டு இருங்கன்னு சொல்லலை. உங்களுடைய துறையில் எவ்வளோ விஷயம் இருக்குன்னு அந்த ஞானத்தை தினந்தோறும் பயிற்சி மூலமாகவோ முயற்சி, அதாவது ஒரு கதை எழுதுனேன் அப்படின்னா தினம் ஒரு 100 கதை பேசுங்க. ஒரு நடிகராக போகிறேன்னா ஒரு நாளைக்கு 100 படம் பாருங்கள், இல்லை 100 கதாபாத்திரத்தை மக்களை பாருங்கள், நடித்து காட்டுங்க. எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த துறைக்கான வேலைகளை செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஐடியில் போய் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா அது சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு அந்த தொழிலோட ஞானம், அந்த தொழிலோட நுணுக்கங்களை கற்றுக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்ல. இந்த சித்திரை ஆவணி இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க நினச்ச இடத்த அடைஞ்சே தீருவாங்க. எதுக்காக பிறந்தாங்களோ, இந்த பிறப்பு ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்குது. இவங்க எதற்காக பிறந்தார்களோ அவர்கள் அதற்கான வேலையை செய்து முடிக்காமல் இந்த மண்ணை விட்டு மறைவது இல்லை. சரிங்களா? இதில் வெறும் இந்த மாதம் மட்டும் போதுமா, லக்னம்லாம் தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு வந்து கடக லக்னம். சித்திரை மாதம் பிறந்த கடக லக்னக்காரர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த நீதி சமந்தான். சித்திரை மாதத்தில் கடக லக்னம் பிறந்தவர்களுக்கு இந்த பலன் அப்படியே பொருந்தும். புரியுதுங்களா? சித்திரை மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த பலன் அப்படியே பொருந்தும். அதற்கடுத்து ஆவணி மாதம் பிறந்தவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆவணியில் இங்கே சூரியன் வந்து அங்கேயும் பிரகாசமாக இருப்பார், இங்கேயும் பிரகாசமாக இருப்பார். இதுதான் மெயின் கான்செப்டு. சூரியன் தான் எல்லாருக்கும் மூலதனம், மூலப்பொருள். அவரை வச்சு தான் நாம் வந்து எல்லா விஷயங்களையுமே நம்ம கணக்கு எடுக்கிறோம், பலன் சொல்கிறோம். மற்றபடி எல்லாமே அதன் தொடர்ச்சியாக தான் வரும். அந்த வகையில் சித்திரை மாதம் பிறந்த கடக லக்னக்காரர்கள். அடுத்து இந்த ஆவணி மாதம் பிறந்தவங்க. இப்போ 10ல் இப்போ உங்களுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா, சித்திரையில் பிறந்தவங்களுக்கு கடக லக்னம்னா 10ஆம் அதிபதி 10ல் வந்து பிரகாசமாக இருக்காருன்னு அர்த்தம். அது ரெண்டு கூடையவன், ரெண்டு கூடையவன் அங்கே பிரகாசமாக இருக்காருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அந்த வகையில் லக்னாதிபதி யாராக இருந்தாலும் லக்னத்துக்கு 2ஆம் இடத்ததிபதி அங்கே வந்து பிரகாசமாக இருக்கார். அப்போ இவங்களுக்கு சரியானது கிடைக்கும், இவங்க நினச்சதை அடைவாங்க. ஆனால் இவங்க செய்ய வேண்டியது சூரியனை வழிபடுவதும் சூரியனை அவமதிக்காமல் இருப்பதும் மிக மிக இவர்களுக்கு நல்லது. ஓகேங்களா? இப்போ அடுத்து இந்த ஆவணி மாதம் பிறந்தவங்களுக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த ரெண்டு லக்னம் தானா, அடுத்த லக்னம்லாம் எதுவும் இல்லையா, இந்த ரெண்டு பேர்த்துக்கு இந்த ரெண்டு லக்னம் தானானா நீங்கள் இதிலேருந்து கணக்கு எடுத்துக்குங்க. இப்போ சப்போஸ் வந்து அதே சித்திரை மாதம் மீன லக்னம், மீன லக்னத்தில் பிறந்திருக்காங்க சித்திரை மாதம்னா அவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். புரியுதுங்களா? இப்படி தான் ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதியை கூட அவங்க பிரகாசமாக, சூரியன் அங்கே பிரகாசமாக இருப்பார். அதுதான் கான்செப்டு. அதே மாதிரி தான் நீங்கள் ஆவணி மாதம் பிறந்தவங்களுக்கும். இப்படி ஓவராலாக பார்க்கும் பொழுது இப்போ ஆவணிக்கு முழு வீடியோவாக நாம் ஒன்று போட்டுடலாம். இப்போ இந்த கான்செப்ட் மட்டும் ஏன் வருது அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். இந்த 10ல், அதாவது 10ன்னா கூட கான்செப்ட் மாறும். ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து சித்திரை மாதம் பிறந்தவர்களும் ஆவணி மாதம் பிறந்தவர்களும் யாரையாவது எதிர்பார்த்து போனீங்கன்னா உங்களை அலக்கடிப்பாங்க, உங்களை வந்து நிற்க வைப்பாங்க, உங்கள் பொறுமையை சோதிப்பாங்க, உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. உங்கள் வேகத்துக்கும் உங்கள் அவசரத்துக்கும் உங்கள் ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் எதிர்பார்த்து போனாலும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பாங்க, உங்களை காயப்படுத்துவாங்க, டென்ஷன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இது நடக்கும். அதற்கடுத்து அடுத்தவர்களோட தேவைக்கு உங்களை பயன்படுத்திக்குவாங்க. நீங்கள் அதை நம்பி இவங்க தான் நல்ல நண்பர்கள், இவர்கள் தான் நல்ல உறவுகள், உறவினர்கள்னு நம்பி இவங்களை வந்து வச்சிங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவங்களாகவே கீழே வந்துடுவாங்க. அப்படி யாரையும் வைக்காதீங்க. நீங்கள் தேடி யார்கிட்டையும் போகாதீங்க. தேடி போனால் அவமதிப்பு, அவமானம், காத்திருப்புக்கு உங்களை ஆளாக்குவார்கள். இது குறிப்பாக நிச்சயம் நடக்கும். சித்திரையும் ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கும் கட்டாயமாக நடக்கும். அதனால் அதை தவிர்த்துடுங்க. உங்களை தேடி வரும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு அணுகுங்க. நீங்களாக தேடி போனீங்கன்னா உங்களை உதாசீனப்படுத்துவாங்க. இப்போ சித்திரைக்கு பார்த்துட்டோம். ஆவணிக்கு அடுத்த வீடியோவில் நிச்சயம் கட்டாயம் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடன் உங்கள் ஜீவா.